இருக்குது இதில். இது எல்லாமே உபரலாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. நீங்கள் துணி எடுத்து தைச்சா கூட இப்படி சூட் ஐட்டங்க.
ஓ
இது சின்ன சூட் ஐட்டம். இது இந்த செட்டாக தான் பெறும் உங்களுக்கு.
ஆ
இது வந்து ஷர்ட்டும் இதுவும் பெறும் உங்களுக்கு சொல்கிறது.
ம்
இது ஃபுல் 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 கவுன் கத்திக்க. இது மீடியத்துல இருந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும் பெறும் இந்த கவுன் வந்து. ஐட்டங்கள் இங்கே காணப்பட காட்ட காட்சிப்படுத்த போன்றோம்.
ம்
இது பாருங்க, சின்ன இந்த மாச புள்ளைகளுக்கு தானே. அப்புறம் அந்த மாச புள்ளைகளுக்கு அந்த இந்த ஸ்பாஞ்ச் பூல் நூல் கேப் மாதிரி இந்த கா குளிருக்கு காதுகளுக்கு சல்வார் வந்து இந்தியாண்ட வந்திருக்கு.
ஆ ம்
இப்போ புதுசாக அந்த டிசைன் தான் சின்ன கண்ட சைஸ் இருபத்தி ஆறுல இருந்து நாற்பது மட்டும் பெறும் இந்த சைஸ் வந்து.
ம் ஆ
இது வந்து இப்படி இதுல வந்து
ஹாய் மக்களை, நான் உங்கள் பர்சன். மறக்காத நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் போடுங்க. தற்போது எங்கே வந்து யாழ்ப்பாணம் சுண்ணாத்தில் பெட்ரோல் சிமெண்ட் அமைந்திருக்கு. அன்லிமிட்டுக்கு வந்திருக்கும். இங்கே அன்லிமிட்டில் வந்துட்டு நிறைய ஆடைகள் குறைந்த விலை கொடுக்க, அதை என்னென்ன ஆடைகள் எப்படி கொடுக்காங்க அதையும் பார்ப்போம் வாங்க நேர்களே. அனைத்து வீடியோலையும் என்னென்ன கொடுக்கான்னு பார்ப்போம் வாங்க நேர்களே.
இருக்குது இதுல. இது எல்லாமே உபரலாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. நீங்கள் துணி எடுத்து தைச்சா கூட இப்படி தைக்க மாட்டீங்க கவுன் வந்தா.
ம் ஆயிரத்தி ஐநூறு அதில் வேணும் எல்லா கலருமே இருக்கு.
ஆ எல்லாமே ஆயிரத்தி ஐநூறுரூவா. இதெல்லாம் எல்லா எல்லா கலர் கலர் செட்டு இருக்குது. எல்லாமே கலர் செட்டு வந்து இருக்கு. சைஸ் வந்து சைஸ் எடுக்கலாம். மீடியத்துல இருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் மட்டும் இருக்கு இந்த கவுன்.
ம்
இதில் சோட்டும் இருக்கு, ஃபுல்லும் இருக்கு இந்த மாடலில்.
ம்
இது ஷோர்ட் கவுன், மற்ற ஃபுல் கவுனும் இருக்குது. எல்லாமே ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் போகுது இந்த கவுன். நீங்கள் எல்லாமே சல்வார் வந்து இந்தியாண்ட வந்திருக்கு.
ஆ ம்
இப்போ புதுசாக அந்த டிசைன் தான் சின்ன கந்த சைஸ் இருபத்தி ஆறுல இருந்து நாற்பது மட்டும் வரும் இந்த சைஸ் வந்து.
ம் ஆ
இது வந்து இப்படி இதுல வந்து இது வரும். மற்றது பியாமாவும் வரும். இந்த பியாமா இருக்கு தானே, இந்த பாருங்க பியாமா என்ன இந்த கூட இருந்தா பாருங்க, இந்த நாகல் காட்டு கூட இருக்கு.
ஆ ம் அப்படி
பியாமா இருக்கு. மற்றது த்ரெட் ஒர்க் சோல் சோலை பாருங்க.
ஆ அதுக்கு செட் என்ன?
ஓ ஓ அது இந்த செட்டில் வரும். இது இதுல வந்து பாருங்க, இந்த எல்லாமே இந்த கையெல்லாம் இருக்கா?
ம்
நீ கையில நினைக்கா கூட கை இருக்கு, கை இருக்கு. நீங்க தைக்கணுமே.
கை இருக்கா இருக்கா? ஆ ஆ
இதுல இது இது வந்து பியாமா வரும். இப்படி இந்த கலர் பியாமா வரும். அது இந்த சோல் வந்து ரெண்டு இந்த அது இந்த செட்டில் வந்து இந்த டிசைன்ல இருந்தா சோல் வந்து இப்படி இப்படி செட்டில் டிசைன்ல வருது.
அதுக்கு செட் என்ன? ம்
இந்த மற்றது வந்து பர்பிள். இந்த எல்லாமே இல்லை கூட பட்டா தான் வரும். இந்த பாருங்க, எல்லாமே ஃபுல்லாக கூட பட்டு தான் கூட பட்டு அப்படி தான் வரும்.
ஆ
இது வந்து சின்ன கண்டு கால் வந்து இப்படி வரும். இந்த பர்பிள் பர்பிள் கலர் காலம்.
ம்
மற்றது சோல் வந்து பச்சை கலரில் சோல் வரும் அதுக்கு.
அதுக்கு
ஓ எல்லாம் த்ரெட் ஒர்க். இந்த பெரிய சோல் தானே, சின்ன சோல் நினைக்காத பெரிய சோல்.
பெரிய சொல் தானே.
ஓ வீதி ஒன்று வீதியான சோல் தான்.
ம்
இது வந்து மூணு கலர் நாலு மூணு கலர் தான் வரும். இதில் இருபத்தாறுல இருந்து நாற்பது மட்டும் சைஸ் எடுக்கலாம்.
அதில் மூணு கலர் இருக்கா?
இதில் இப்போ புதுசாக வந்திருக்கு, நியூ அப்டேட்டாக வந்திருக்கு, வருஷத்துக்காக இது வந்திருக்கு சொல்றாரு.
ம்
இது ஃபுல் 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 கவுன் கத்திக்க. இது மீடியத்துல இருந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும் பெறும் இந்த கவுன் வந்து. இது ஒர்க் உள்ளதும் இருக்கு, ஒர்க் இல்லாமல் இருக்கு.
ஆ
இதுலேயே கலர்ஸ் கலர்ஸ் இருக்கு. மற்ற இது வந்து ஒர்க் உள்ளது கணேஷ் வெட்டிங்கன்னா ஒர்க் உள்ளதுல வரும்.
ஆ ஆ இருக்கா?
இது ஃபுல்லாக ஃபுல்லும் இருக்கு, காப்பும் இருக்கு, இதுல எல்லாமே இருக்கு.
ம்
இதுலேயும் தேவையான கலர்ஸ் இருக்கு, உங்களுக்கு தேவையான கலர்ஸ் இருக்கு. மற்ற இது வந்து அந்த பெலிட் மாடல் மாதிரி, பெலிட் மாடல்னு சொல்ற பெட்டிக் அந்த இது அந்த அந்த இளம் இளம் பிள்ளைகள் போகிற மாதிரி தான் இது.
ஆ பெல்ட்டு காட்டுற மாதிரி.
இதுலேயும் கலசுகள் வரும். இதில் ஒர்க் பண்ணதும் இருக்கு, மற்ற ஒர்க் பண்ணாததும் இருக்கு. அதில் எல்லாமே மீடியத்தை லார்ஜில் இருந்து ரிப்ளெக்சர் மட்டும் இது இந்த இதில் இருக்கு. ரிப்ளெக்சர் மட்டும் வரும் இந்த பெட்டி. இது வந்து கணேஷ் பெட்டிக்குன்னு சொல்றது இந்தியன்.
ம் இந்தியன்.
இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் கணேஷ் பெட்டி.
ம்
இது சைஸ் எல்லாமே வரும். இது லா மீடியத்தில் லார்ஜில் இருந்து டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் மட்டும் பெறும். இதுலேயும் தேவையான கலர்ஸ் உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம் நீங்கள். சரியா? இதெல்லாம் இப்போ புதுசாக வந்த டிசைன் வரலாம் எல்லாமே. ரைட் ஐட்டங்கள் இங்கே காணப்பட காட்ட காட்சிப்படுத்த போன்றோம்.
ம்
இது பாருங்க, சின்ன இந்த மாச புள்ளைகளுக்கு தானே. அப்புறம் இந்த மாச புள்ளைகளுக்கு இந்த இந்த ஸ்பாஞ்ச் பூல் நூல் கேப் மாதிரி, இந்த கா குளிருக்கு காது குளிருக்கு போகிற மாதிரி போடுற மாதிரி வேறு கேப்.
ஆ
இந்த இதில் வந்து கலர் செட்டுகள் இருக்கு. இந்த கலர் செட்டுகள் இருக்கு.
அதில் எல்லா கலரும் இருக்குண்ணே.
மற்ற இது வந்து இந்த மங்கி கேப் மாதிரி, இந்த மங்கி கேப் மாதிரி இந்த சும்மா அதை அப்படியே போட்டு விட்டு அந்த காலம் ஃபுல்லாக குளிர் காலத்தில் போடுறதுக்கு தான் இந்த கேப் இது.
ம் கூழ் ஆ கூழ் காலத்தில் என்ன குளிர் காலத்தில் போடுறது.
இதுலேயும் கலர் செட்டுகள் இருக்கின்றது.
ஆ
மற்ற இது வந்து சின்ன ஆட்களுக்கு இந்த சும்மா தொப்பியா இப்போ வந்து இதில் வந்து சும்மா பேன் வால் மாதிரி இருக்கு.
ஓ ஆமாம்
இந்த கலசு வலை இருக்கு.
ஆ ஒரு டிசைன் வச்சுக்கலாம்.
இந்த கலசு வலை, ம் கலசு வலை பார்த்தீங்களா?
ம் ஓ பல டிசைன்.
கலசு வலை இருக்கு. இது வந்து ஸ்பைடர்மேன் தொப்பி.
ம் சரிண்ணா.
சின்ன ஆட்களுக்கு தானே விருப்பமான தானே ஸ்பைடர்மேன் உடுப்பண்டாலே சின்ன ஆட்கள் கவர்றது தானே.
சரி. ஓ
அதான் கலர் செட்டு, அதுலேயும் கலர் செட்டுகள் இருக்கின்றது. இந்த எல்லா கலர் இருக்கின்றது.
இல்லை நிறைய கலர் இருக்குது. ம் ஓ
சூட் ஐட்டங்க இது சின்ன சூட் ஐட்டம். இது இந்த செட்டாக தான் பெறும் உங்களுக்கு.
ஆ
இது வந்து ஷர்ட்டும் இதுவும் பெறும் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்டோட எல்லாமே கொடுத்துடலாம். இது வந்து டிஸ்கவுண்ட் பிரைஸ் தான். இந்தியன் மும்பை ஐட்டம். இது இந்தியா இல்லை மும்பை ஐட்டங்கள்.
போயிட்டேன். ஆ ஆ
மும்பை இது நீங்கள் குறிப்பாக செப்பரேட்டாக கோட் குவாலிட்டி செட்டுகள் இருக்குது. இந்த ரெட் இருக்கு. இந்த இதுக்கு வந்து டெனிம் சூட்ஸ் தான் பெறும்.
அது கொஞ்சம்
ஓ டெனிம் சூட் சொல்றேன். சின்னாக்கள் தானே இது எல்லாமே கோட் கலட்டக்கூடிய மாதிரி தான். இது வந்து டெனிம் சூட் வந்து சூட்ஸும் டெனிமிலேயே வரும். தான் செட்டாக அப்படியே வருது பாருங்க.
அது கொஞ்சம் ம்
அப்படியே வரும், செட்டாகவே வரும் உங்களுக்கு. கலட்டி டீஷர்ட் எடுத்து கூட ஒரு செட்டுகளுமே போடக்கூடிய மாதிரி தான் கோட்டு கோட்டு இருக்கின்றது.
அப்படி ஆ
இது இதெல்லாம் அந்த ஃபங்க்ஷனுக்கு போடக்கூடிய அந்த வெட்டிங் வழக்கு போடக்கூடிய மாதிரி சின்னாக்களுக்கு சின்னாக்கள் வரும் தான்.
அப்படி கொடுக்கலாம்.
இது எல்லாமே சின்னாக்களுக்கு வரும். இதெல்லாம் நீங்கள் போடக்கூடிய மாதிரி இருக்கு சின்னாக்கள். சரியா?
ஆ இந்த வீடியோ வந்துட்டு மீண்டும் அடுத்த முறை நான் அன்லிமிட்டை பார்த்து என்ன அன்லிமிட்டட் என்னென்ன ஆடை இறக்க போட என்னென்ன ஆடை புதுசு புதுசாக வருது அனைத்தையுமே நாங்கள் மீண்டும் மீண்டும் உங்கள் வீடியோ சந்துக்கிட்டே இருப்போம். நேராக நீங்கள் பார்க்கலாம். என்ன அன்லிமிட்டை இது மட்டும் இல்லை, இனி இது தொடர்ந்து சில வீடியோ வரும். அந்த வீடியோ அனைத்துமே அன்லிமிட்டை பற்றி அன்லிமிட்டட் என்னென்ன ஆடைகள் புதுசு புதுசாக இறக்குதோ அந்த வீடியோ அந்த அனைத்து ஆடைகளையும் நேர்களை உங்களுக்கு நான் காண்பிடுவேன். ஏன்னா அன்லிமிட்டை வந்து அனைத்து நிறைய நிறைய ஆடைகள் வந்து குறைந்த விலையில் கொடுக்குறாங்க. ஒரு நியாய விலையும் குறைந்த விலை, சில ஆடைகள் ஒப்பர்லையும் கொடுக்குறாங்க. நேர்களை உங்களுக்கும் நீங்கள் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஆனால்.